ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel house world dream. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கமோட், பாத்ரூமில் ஃபிக்ஸ் பண்ணுற கமோட்லேயே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து வால் மவுண்டட் கமோடுன்னு இருக்குது, இன்னொன்று வந்து ஃப்ளோர்லேயே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு கமோடு இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் பெஸ்ட்டுன்னு சொல்கிறத விட ரெண்டுத்துலையுமே எது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு சொன்னால் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து அப்பியரன்ஸ் வைஸ், ஸோ பார்க்குறதுக்கு எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வால் மவுண்டட் டைப் கமோட் வந்து உங்களுக்கு ரிச் லுக் கொடுக்கும். மவுண்டட் கமோட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஓல்டு மாடல் டைப்பாக தான் இருக்கும். இதுலேயே வந்து three to four types design இருக்கும். ஸோ சிங்கிள் பீஸாகவும் இருக்கும், செமி வால் மவுண்டட் டைப்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளோர் மவுண்டட் இது வந்து கிடைக்கிது. இப்போ வந்து நிறையவே சிங்கிள் பீஸாக கூட கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே வந்து டீசென்ட் லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் பீஸாக வாங்கும்போது இன்னும் கூட நல்லாயிருக்கும். ரெண்டுத்துலையுமே கலர் வைஸில் எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. Most of the time Black colour வந்து கொஞ்சம் காஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். Black and dark colour choose பண்ணுறதா இருந்தால் மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வால் மவுண்டட் Commode வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஸ்கில்டு லேபர் வந்து தேவைப்படும். ஸோ ப்ளம்பர்லேயே வந்து இதை வந்து நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இதை நம்ம கொடுத்து செய்ய முடியும். கொஞ்சம் ஒர்க் வந்து டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் இந்த வால் மவுண்டட் டைப்பில். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளஷ் டேங்க்கை வந்து நம்ம உள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணுறனால ஸோ அதை வந்து ப்ராப்பராக வந்து கன்சீல்டு பண்ணி ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு செவரே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா வால் உள்ளே கூட ஃபிக்ஸ் பண்ணலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இது வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. மற்றபடி இதை வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணலன்னா லீக்கேஜ் வரதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. மெயின்டெனன்ஸும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக ஃப்ளோரில் இருக்கிற அந்த Commode பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த டேங்காக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் ப்ராப்ளம் இருந்தாலும் நம்மளே வந்து யூஸ்வலாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு ப்ளம்பர் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளால் செக் பண்ண முடியும். பட் இந்த வால் மவுண்டட் டைப்பில் வந்து அந்த ஸ்கில்டு லேபர்ஸ் வந்து பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு நம்மளால் அந்த பாத்ரும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ because ஏன்னா ஃப்ளஷ் டேங்க்லாம் உள்ளே இருக்கிறனால நம்மளால் அது எதுவுமே ஆக்சஸ் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்குமே கஷ்டமாக இருக்கும். மவுண்டட் கமோடோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சுலேருந்து பத்தொம்போது இன்ச் வரைக்கும் இருக்கும். ஸோ இன் பிட்வீனில் சைஸஸ் வேணும்னா பதினேழு இன்ச்சு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பத்தொம்போது இன்ச்சு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப கீழே உக்கார்ற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நம்மளால் மேலே கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு செட்டில் வந்து இது இருக்கும். ஸோ அது வந்து வால் மவுண்டட் டைப் கமோடில் வந்து நம்மளுக்கு அந்த ஆப்ஷன் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஃப்ளோர் மவுண்டட் டைப்பில் நம்ம வாங்கும்போதே அந்த சைஸை வந்து கரெக்டாக வாங்கணும். ஸோ பதினாலரை இன்ச்லேருந்து பதினாறு இன்ச் அளவுக்கான சைஸஸில் வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டர்டாக கிடைக்கும். இதுலேயே கொஞ்சம் இன்னும் க கீழே இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஹைட் வேணும் அப்படின்னு நினச்சா டூ இன்ச் சீட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நம்ம கீழே ப்ளேஸ் பண்ணி ஹைட்டை வந்து இன்னும் கூட ஹைட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி தான் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்கும் இந்த இதில் வந்து.
அடுத்ததாக ஸ்பேஸ் பொறுத்த அளவுக்கு வந்து வால் மவுண்டட் டைப்பில் வந்து நம்மளுக்கு லெஸ் ஆன ஸ்பேஸ் தான் யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். நிறைய ஸ்பேஸ் யூஸ் ஆகாது. ஸோ பார்க்குறதுக்கே நம்மளுக்கு செவத்துக்குள்ளே ஃபிக்ஸ் ஆயிருக்கனால டக்குன்னு போனால் கூட ஒரு ஜஸ்ட் ஒரு பவுல் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் கிடைக்கும். பட் அதே ஃப்ளோர் மவுண்டட் டைப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே ஒரு பீஸாக வந்து அடைச்ச மாதிரி இருக்கும். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வால் மவுண்டட் டைப்பில் வந்து நம்மளுக்கு கீழே வந்து ஃபுல்லாகவே ஃப்ளோரிங் வந்து ஃபுல்லாகவே வந்து விசிபிளாக இருக்கும். கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி ஊற்றினா கூட இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப ஹைஜீனாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன்னா வால் மவுண்டட் டைப் தான். ஃப்ளோர் மவுண்டட் டைப்பில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கீழே ஃபிக்ஸ் ஆயிருக்கனால அங்கங்கே நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தண்ணி ஊற்றினா கூட கரெக்டான ஃப்ளோடிட்டியில் அந்த இடத்துல வந்து ப்ளேஸ் ஆகி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாமே தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வந்து வால் மவுண்டட் டைப்பில் வந்து ஸ்கில்டு லேபர் தேவைப்படும். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த கமோடை விட கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தது பிளாஸ்டரிங் எக்ஸ்ட்ரா வால் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ மேஸ்திரி வேலைகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் ரேட் வைஸில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு லுக் வைஸில் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே வால் மவுண்டட் டைப்பாக தான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ஃப்ளோர் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணுற மவுண்டடாக இருந்துச்சுன்னா இன்ஸ்டாலேஷன் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். இன்லெட் அவுட்லெட் இதை மட்டும் கனெக்ட் பண்ணால் மட்டும் போதுமானதாக இருக்கும். டேங்க்குமே அவுட் சைட்லேயே இருக்கிறனால அதை வந்து நம்ம நார்மலாக வந்து அவுட் சைடில் தெரிகிற மாதிரி இருக்கிறனால க்ளீனிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அடுத்தது சத்தம். இந்த தண்ணி வந்து ஃபில் ஆகும் பாருங்கள். அந்த ஃப்ளஷ் டேங்க்கில் தண்ணி ஃபில் ஆகும்போது இந்த வால் மவுண்டட் டைப்பில் வந்து ஃபுல்லாகவே வால்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிருக்கனால நம்மளுக்கு அந்த சவுண்ட் வந்து வெளில கேட்காது. பட் ஆனால் இந்த இதில் வந்து டேங்க் வெளில இருக்கிறனால நம்மளுக்கு அந்த சவுண்ட் வந்து அதிகமாக கேட்குற மாதிரி இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் இது ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். அண்ட் ப்ளம்பிங் ஒர்க் செய்கிறதா இருந்தாலும் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் கேட்பாங்க ஃப்ளோர் மவுண்டட் டைப் ஃபிக்ஸ் பண்ணுறதா இருந்தால். அதுவே இந்த வால் மவுண்டட் டைப்னா மினிமம் பதினஞ்சாயிரம் வந்து கேட்பாங்க. ஸோ ப்ளம்பர்ஸ்க்குமே வந்து இது கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கனால இந்த அளவுக்கு கேட்பாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பெஸ்ட்டானது தான். ஸோ நீங்கள் வந்து ரெண்டு மூணு பெட்ரூம் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் இந்த மாதிரி வால் மவுண்டட் ட்ரை பண்ணிவிட்டு மீதியில் வந்து நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். வால் மவுண்டட் கமோட் பண்ணிங்கன்னா செவன் கேலேருந்து ஸ்டாண்டர்ட் சைஸ். ஸோ ஸ்டாண்டர்டாக அந்த ரேட் வந்து செவன் கேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே நார்மல் டைப் ஆஃப் கமோடில் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ரெண்டுமே வந்து அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டுமே சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுது, உங்களுக்கு ப்ரைஸ் வைஸில் இல்லை காஸ்ட் வைஸில் இல்லை லுக் வைஸில் ரிச் லுக் தேடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.